Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஒரு அழகான ஒரு ஜீவ வார்த்தை இந்த நாளில் கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படத்தக்கதை உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அநேக நேரங்கள் அநேக விஷயங்களில் நமக்குள்ள நம்முடைய மனநிலையில் தோன்றுகிறத செய்து முடிக்கும்னு நினைப்போம். ஆனால் தேவ சித்தமாக இருக்காது, தேவனுக்கு உகந்ததாக இருக்காது. ஆண்டுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் தேவனுக்குரியவைகளை தான் சிந்திக்க வேண்டும், தேவ சித்தத்தை தான் நிறைவேற்ற வேண்டும். இந்த தினத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை மிகவும் கேவலமாக மனம் போன போக்கில் போய் கொண்டிருக்கிற ஒரு அவல நிலை தான் இருக்கிறது. ஒருவர் தப்பு பண்ணிக்கிறாங்க தெரியும், ஒரு விசுவாசிக்கு, ஒரு ஊழியருக்கு தெரியும், ஆண்டுடைய பிள்ளையாக இருக்கிற ஒருத்தருக்கு தெரியும். அவங்க ஆண்டுடைய பிள்ளை தான், இவங்களும் ஆண்டுடைய பிள்ளை தான். ஆண்டுடைய பிள்ளையாக இருக்கிற ஒரு மனுஷனில் ஒரு மனுஷியோ தெரிந்தே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்கள நல்வழிப்படுத்தலை அப்படின்னு சொன்னால் தேவ கோபம் வந்துடும். சொல்கிறார் பாருங்க, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால், தெரிஞ்சிருந்தே ஒருத்தங்களை தவறான வழியில் தப்பான ரூட்டில் கொண்டு போகக்கூடாது. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். அதெல்லாம் இந்த நிறைய பேர் இந்த நாளில் விசுவாசிகளாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வேண்டாம், தேவ சித்தம் என்ன சொல்லுகிறது, அந்த தேவ தயவு என்ன சொல்லுகிறது, தேவனுடைய அன்பு என்ன சொல்லுகிறது, அந்த தேவ பிரசனம் என்ன சொல்லுகிறது, அதை நம்ம கருத்தாய் கவனிக்கணும். எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த தேவனுடைய மகிமையான கரம் உங்கள் வாழ்க்கையில் வல்லமையாக தொட்டு பலப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யாரையும் தவறான பாதையில் நடத்திடாதீங்க. ஆண்டுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டிய நீங்கள் தேவ சித்தத்தை செய்வதற்கு கருத்தாய் விழித்திருங்க. ஏன்னா இந்த இடத்துல தேவனே கோபத்தில் இறங்கி விடுவார். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று தெளிவாக சொல்லுகிறார். நீங்களே அந்த ஆலயம். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களை உலகத்து மனுஷன் ஒருத்தன் உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்க அழிஞ்சு போவாங்க.
ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற உங்களை பிரயாசப்படக்கூடாதபடிக்கு டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கிறாங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோ யாரோ ஒருத்தர் இருந்தாங்கன்னா தேவனே கோபத்தில் இறங்கி விடுவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். சில இடங்களில் நான் ஊழியத்துக்கு போகும்போது பார்க்கறது உண்டு. ஊழியத்தில் உத்தமமாய் பின்பற்றி கர்த்தருக்காக பயந்து வாழ்ந்த நபர்கள் கூட தன்னுடைய பிள்ளைகள் நல்லா படிச்சுட்டாங்க, என் பிள்ளைகள் வேலை செய்யக்கூடாது, ஊழியம் செய்யணும்னு நினைக்கிற ஒரு கூட்டமும் இருக்கிறது. என் பிள்ளைங்க படித்து தான் எனக்கு சோறு போடணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. என் பிள்ளைகள் ஆண்டவருடைய நாமத்துக்காக மகிமைப்பட்டால் போதும், அவங்க எதாவது வேலை செய்யட்டும், வேலை செஞ்சுக்கிட்டே பார்ட் டைமில் ஊழியம் செய்யட்டும்னு சொல்லிக்கிற ஒரு கூட்டமும் உண்டு. ஒரு சிலர் சொல்லுவார்கள், படிப்புக்கு 10th +2 போதும், ஊழியத்துக்கு 10th +2 போதும், நிறைய படிச்சுட்டு அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் சத்தம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் ஒருவரை ஊழியத்திற்குன்னு கூப்பிட்டாலோ விசுவாசிகளை கூப்பிட்டாலோ அவர்களுடைய வேலைகளை அவர்கள் செய்யணும். தடையாய் அந்த பிள்ளைகளே குடும்பமே இருந்தாலும் சரி, தேவன் அவர்களை மேலே கோபத்தை உண்டாக்கி அவர்களுக்கு விரோதமாக கர்த்தரே செயல்பட்டு விடுவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இந்த நாளில் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் வேறு ஒருவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வேறு யாருக்கும் அகேன்ஸ்டாக எழும்பிடாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்கள் அந்த ஆலயம் என்று சொன்னீங்களப்பா. இயேசுவின் நாமத்தில் இந்த 1 கொரிந்தியர் 3:17 பிரகாரமாய் ஆசீர்வாதத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும் ஆசீர்வாதத்தையும் பரிசுப்படுத்தும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.